அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். பார்க்கும்போது பிள்ளைகள் லீவு நாட்களை முடித்து இன்னையில இருந்துக்கு இன்னையில இருந்து ஸ்கூலுக்கு செல்ல போறாங்க. அவருடைய எல்லா பொருளாதார தேவைகள் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படும்படியாக காலை மன்னா நேரம் நீங்கள் படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிங்கள். ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். இந்த நாளிலே ஒரு வசனத்தை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்லுகிறேன். உங்கள் விசுவாசம் அற்புதங்களை கொண்டு வரும். அல்லேலூயா. ஆச்சரியமான ஒரு வார்த்தை. இயேசுநாதர் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. அதான் சொன்னேன், தீர்க்கதரிசனமான வார்த்தைன்னு சொன்னேன். அதாவது மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சோத்திரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு சொல்றார், உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்றார். நடந்த சம்பவம் என்ன? இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் காலை மன்னா நிகழ்ச்சியில உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. இந்த மாதம் இந்த மாதம் மிக மிக முக்கியமான மாதம். எல்லா படிக்கிற எல்லா பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் அநேகமாயிரம் பொருளாதார தேவைகள் தேவை இருக்கிறது. அதாவது ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தை அநேக பணங்கள் தேவை இருக்குது. அப்ப ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதம் செய்யணும். நம்ம யார்கிட்டே போய் நம்ம கையேந்தி நிற்க கூடாது. அல்லேலூயா. ஆனா இங்க சம்பவம் என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்கு கண் தெரியவில்லை. ஆண்டவர்கிட்ட ஓடி வராங்க. ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு நன்மை செய்யணும், நீங்க ஒரு அற்புதம் செய்யணும்னு சொல்லி கேட்கும் போது ஆண்டவர் கேட்கிறார், இதை செய்வதற்கு எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
அப்படின்னு கேட்கிறார். இந்த மாதத்தில் உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதற்கு என்னால அற்புதம் செய்ய முடியும் சொல்லி நீங்க நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தரால ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்று நீங்க விசுவாசிக்கிறீங்களா கேட்கிறார். உனக்கு அற்புதம் செய்ய என்னால முடியும் சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு ஏசப்பா கேட்கிறார். அப்ப இந்த அற்புத தேவையில மனசு சொல்றான், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், உங்களால அற்புதம் செய்ய முடியும், உங்களால என் குடும்பத்துக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியும், உங்களால என் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியும், உங்களால என் கடன் பிரச்சனை அடைக்க முடியும், உங்களால என் குடிப்பழக்கத்தை விட முடியும், உங்களால தடைப்பட்டிருக்கிற திருமண தடைகள் விலகும் என்று நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று அவர்கள் சொன்ன போது ஏசப்பா சொல்றார் பாருங்க, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவர்கள் அற்புதத்தை பெற்றார்கள். உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. அவங்க என்ன தேவையோடு கூட வந்தார்களோ அந்த தேவைகள் சந்திக்கப்பட்டது. எப்படின்னு பார்க்கும்போது அவர் கேட்கிறாரு, உனக்கு அற்புதம் செய்வதற்கு எனக்கு வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா? உன் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை என்னால நடத்தி வைக்க முடியும் என்று நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில உங்களுக்கு ஒரு சமாதானத்தை என்னால கொடுக்க முடியும் சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்க ஊழியத்தில ஒரு பெரிய பெரிய பெருக்கத்தை என்னால உண்டாக்க முடியும் சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்க சபையில என்னால ஒரு அற்புதம் நடக்கும் சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்க கூடுமானால் அப்படியே ஆகும். அல்லேலூயா. உடனே சொல்றாங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், நீங்க என் குடும்பத்துல நீங்க எனக்கு ஒரு தனிப்பட்ட விதத்துல நீங்க எனக்கு அற்புதம் செய்வீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனேயே கர்த்தர் சொல்றார் பாருங்க, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. அல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பத்திரா. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன என்ன இருந்திருக்கு? இயேசுவால எல்லாம் முடியும், இயேசு கண்களை திறக்க முடியும், இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியும், இயேசு தொழிலை சந்திக்க முடியும், இயேசு என் மேல இருக்கிற கடன் பிரச்சனையை அடைக்க அவரால் முடியும்.
இயேசு என் குடும்பத்துல சமாதானத்தை கொடுக்க அவரால முடியும் சொல்லி இந்த ரெண்டு பேரும் விசுவாசித்தது போல நானும் நீங்களும் விசுவாசிக்க கூடுமானால் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். இன்னைக்கு ஏன் ரொம்ப நான் எதுக்கு ரொம்ப குடும்பங்கள்ல அற்புதம் நடக்கணும்னு நினைக்கீங்க? ஏன் ஒரே காரியத்துக்கு பல வருஷமா ஜெபம் பண்றீங்க, ஏன் அற்புதம் நடக்கல? ஜெபம் பண்றீங்க, சபைக்கு வாரீங்க, காலை மன்ன செய்தியை கேட்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் செய்தியை கேட்கிறீங்க, ஆனா உங்க வாழ்க்கை இன்னும் அற்புதம் நடக்கல. ரொம்ப நாளா ஜெபம் பண்றீங்க, ராக்காலத்துல ஜெபம் பண்றீங்க, ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லி ஜெபம் பண்றீங்க, நல்லதுதான். ஆனா என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. அதான் ஏசப்பா கேட்கிறாரு, உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது. நான் இந்த காரியத்தை உங்களுக்கு செய்ய முடியும் சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஏன் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். அங்க கல்லறைக்கு முன்னால் ஏன் சொல்றாரு, என்னால கூடும் சொல்லி நம்புறியா அப்படிங்கிறாரு. மாத்தால வந்து கேட்கிறாரு, நீ விசுவாசித்தால் உன் சகோதரன் பிழைப்பான். அல்லேலூயா. அவன் மரித்தவன் உயிரோடு எழுந்து வருவான் என்று விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க சொல்றாங்க, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உங்களால எனக்கு அற்புதம் செய்ய முடியும், உங்களால என் பிள்ளைகளை வாழ வைக்க முடியும், உங்களால என் குடும்பத்துல ஒரு அமைதியை உண்டாக்க முடியும், உங்களால என் வியாபாரத்தை ஆஸ்வதிக்க முடியும், உங்களால என் தொழிலை ஆஸ்வதிக்க முடியும், உங்களால என் குடும்பத்துல மங்களகரமான காரியம் உண்டாகும் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க கூடுமானால் அப்படியே நடக்கும். ஐயா நல்லா கவனிங்க, நமக்கு விசுவாசம் இல்லை அப்படின்னா எந்த நன்மையும் பெற முடியாது. பல வருஷம் ஜெபம் பண்ணாலும் இப்படிதான் ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். இயேசுவால இந்த பொருளை வாங்கி கொடுக்க முடியும், இயேசு என் ஊழியத்தை ஆசீர்வதிக்க முடியும், இயேசு என் சபைக்குள்ள ஆத்துமாக்களை கொண்டு வர முடியும், இயேசு எங்க குடும்பத்தில நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்க கூடுமானால் அப்படியே நடக்கும். அல்லேலூயா. நம்ம கிட்ட இருக்கிற அவிசுவாசம் நம்மளை விட்டு விலகும்படி நீங்க ஜெபம் பண்ணுங்க. இயேசுவால கூடும் சொல்லி, இயேசுவா இயேசு அற்புதம் செய்ய முடியும் சொல்லி நீங்க விசுவாசிக்கணும்.
எந்த அளவுக்கு நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய முடியும். ஆண்டவருடைய அற்புதங்களை நீங்க இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நாலு அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்பார், நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும் நீ விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேட்பார். கேட்டுதான் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அப்போ உங்க குடும்பத்தை கர்த்தர் நடத்த முடியும் சொல்லி நீங்க விசுவாசித்தால் இந்த ஆறாவது மாதத்தை ஆண்டவரே உங்களை நடத்தி கொண்டு போவார். உங்க குடும்பத்தின் எல்லா பொருளாதார தேவையை அவரே சந்தித்து கொடுப்பார். உங்க நல்ல காரியங்களை கர்த்தர் முன்னின்று நடத்தி வைப்பார். உங்கள் திருமண காரியங்கள்ல கர்த்தர் வந்து ஒரு அற்புதம் செய்வார். எப்பொழுது? உங்கள் விசுவாசத்தின்படி. அல்லேலூயா. இத சொல்ல சொல்றாரு, உங்கள் விசுவாசத்தின் படி உங்களுக்கு ஆக கடவது. அப்புறம் கர்த்தர் மகளை கொடுத்துட்டாரு. அற்புதம் நட அற்புதம் நடப்பதும் நடக்காததும் நம்முடைய விசுவாசத்தை பொறுத்து. நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவரை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்க குடும்பத்தில, உங்க ஊழியத்தில, தனிப்பட்ட ஜீவியத்தில அவர் அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜூன் மாதம் ஆறாம் மாதத்துல ஆண்டவரே இங்க எல்லா காரியங்களுக்காகவும் உங்களை உங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்க குடும்பத்துக்கு அற்புதம் செய்ய முடியும் சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்க விசுவாசப்படி எங்களுக்கு ஆக கடவுள். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.